சொல்ல சுனாகில் நீங்கள் வீடுகளில் எரிக்கக்கூடிய நெருப்பு நரக நெருப்பில் எழுவதில் ஒரு பங்கு தான் சஹாவத்தில் சுனாகில் இந்த நெருப்பே போதுமே இல்லை அல்லாஹ் இதை அறுபத்தி ஒன்போது மடங்கெல்லாம் சூடேற்றி இருக்கிறான் இந்த நெருப்பு நரக நெருப்பை விட அறுபத்தி ஒன்பது மடங்கு இந்த உலக நெருப்பை விட நரக நெருப்பு மேலானது நரகத்திலே போடப்படக்கூடிய ஒரு மனிதனுடைய ஒரு பல் அளவு இருக்கும் இரண்டு தோல்புஜங்கள் மூன்று நாட்கள் ஒரு மனிதன் நடந்தால் எவ்வளவு தொலைவோ அவ்வளவு இருக்கும் எங்கே பயம் வருகிறது எங்கே அச்சம் வருகிறது எங்கே நரகத்தை கொண்டு அழுதவர்கள் நம்மில் சொர்க்கத்தை குறித்து பேசப்படும் போது அதற்கு ஆதரவு வைத்து அழுதவர்கள் எத்துணை பேர் என் பாவம் தடுத்து விடுமா என்று ஒவ்வொரு பாவத்தையும் செய்யும் போது எண்ணக்கூடிய மக்கள் நம்மை எத்துணை பேர் Download ShareChat.